அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இப்போ 6ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். ஆனா பாக்கியஸ்தானத்துல இருக்கும் குரு பகவான் வக்ரகதி ஆயிருக்கார். உங்க முயற்சி ஸ்தானாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்துல நீச்சமாய் வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். உங்க விரயாதிபதி சூரிய பகவான் முயற்சி ஸ்தானமான 3ஆம் பாவகத்துல இருக்கார். வரும் 16ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 16ஆம் தேதியிலிருந்து சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், ஹஸ்தம் 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், சித்திரை 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். வெகு விரைவில் வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சியை சந்திக்க இருக்கும். 2025ஆம் ஆண்டுலையும் அடியெடுத்து வைக்க இருக்கும். ஒரு கிரகம் நமக்கு துணையா இருக்கணும், பலம் பொருந்திய நிலையில இருக்கணும், சுமூகமா லைஃப் போகணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணமா இருக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். தேவகுருவுக்கு இணையான பலம் வாய்ந்தவர் இந்த அசுரகுருவா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான். பெயரளவுல அசுரகுருவா இருந்தாலும் சுப பலன்களை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் குறுகிய கால பெயர்ச்சியா இருந்தாலும் மிக நல்ல மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றங்களையும் ஏற்படுத்துவார் இந்த சுக்கிரன் உங்களுக்கு. இந்த டிசம்பர் மாதத்துல 2 முறை சுக்கிர பெயர்ச்சி நடக்குது. டிசம்பர் 2ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் மகர சுக்கிரனாவும், டிசம்பர் 30ஆம் தேதிக்கு பிறகு அடுத்த 26 நாட்களுக்கு, அதாவது ஜனவரி 25ஆம் தேதி வரைக்கும் 6ஆம் இடத்துல கும்ப சுக்கிரனாவும் உங்க தனஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியுமான சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போறார். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டின் இறுதி காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதாவது டிசம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமா இருக்கும். அருமையான சிறப்பான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட காலமா இருந்த தேவையில்லாத வம்பு வழக்குகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நீங்கும், மறையும். ஒரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி மட்டுமே முழுமையான பலன்களை கொடுத்துறாது. அந்த வகையில உங்க முயற்சி ஸ்தானாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் லாபஸ்தானத்துல இருக்கார். அதுவும் அஷ்டமாதிபதி நீச்ச நிலையில வக்ரகதியில இருக்கார். அப்ப நீண்ட கால வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் நீங்கும், இழுபறி நிலை அகலும், வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதிகாரம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு மிக முக்கியமான ஒரு காலகட்டம்னு இந்த காலகட்டத்தை சொல்லலாம். நீண்ட காலமா நீங்க எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். அரசு துறையில இருந்தாலும் சரி, பொதுத்துறையில இருந்தாலும் சரி, ஆன்மீகம் சார்ந்த துறையில இருந்தாலும் சரி, செவ்வாய் இப்போ வக்ரகதியில இருக்கும் காரணத்தினால, அதுவும் நீச்ச நிலையில இருக்கும் காரணத்தினால கொஞ்சம் நிதானத்தை மட்டும் கடைபிடிக்க பாருங்க. இரத்தக்காரகன், பூமிக்காரகன், ஆக்ரோஷக்காரகன்னு போற்றப்படக்கூடிய செவ்வாயினால நீங்க இந்த காலகட்டத்துல நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. கோபத்தை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. மற்றவங்களை புரிஞ்சுக்கிறதுல சில தடுமாற்றங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்படலாம். இவங்க நல்லதுக்காக சொல்றாங்களா கெட்டதுக்காக சொல்றாங்களா அப்படிங்கிற ஒரு குழப்பம், மனக்குழப்பம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கலாம். எதுலையுமே கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரத்துல நிலம் சம்பந்தமான, பூமி சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா கையால பாருங்க. ஒரு இடம் வாங்குறீங்க, வண்டி வாகனங்கள் வாங்குறீங்க, பூமி மனை வாங்குறீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் கரெக்டா இருக்கா, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு முன்னாடி அந்த இடத்துல ஏதாவது வில்லங்கம் இருக்கா, பிரச்சனை இருக்கா, இந்த மாதிரி விஷயங்களை ஒரு முறைக்கு இருமுறை நல்லா செக் பண்ணிட்டு எந்த விஷயத்தையும் மேற்கொள்ள பாருங்க. கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் உண்டாகலாம். கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் சின்ன சின்னதா ஏற்படலாம். ஆனா பெரிய அளவுல பிரச்சனைகள் எதுவும் கொடுக்காது, கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சென்றா குடும்ப நிம்மதி சிறப்பா இருக்கும். எதை இழந்தாலும் திரும்ப பெறலாம். ஆனா கணவன் மனைவி உறவு வாழ்க்கை முழுவதும் வரக்கூடிய உறவு. அதனால எந்த சூழ்நிலையிலும் உங்க ஆஃபீஸ் டென்ஷனாக இருக்கலாம், வெளியில ஏதோ ஒரு டென்ஷன், ப்ரெஷர் எதுவாக இருந்தாலும் சரி, வீட்டுக்கு வந்து உங்க மனைவி கிட்டையோ கணவன் கிட்டையோ உங்க கோபத்தை, எரிச்சலான உணர்வுகளை, உங்க மனக்குழப்பங்களை எல்லாத்தையும் அவங்க மேல திணிக்காதீங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து நடந்துக்கிட்டா இல்லற வாழ்க்கை சிறக்கும். தந்தை வழி சொத்துக்கள் இந்த காலகட்டத்துல சுக்கிரனால கைக்கு வந்து சேரும். தன வருமானம் சிறப்பா இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானம் இருக்கும். குடும்ப வளர்ச்சி சிறப்பா இருக்கும். இந்த காலகட்டத்துல குடும்பத்துக்காக அத்தியாவசிய பொருட்களை, ஆடம்பர பொருட்களை எல்லாம் ஒரு சில கன்னிராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல வாங்கி சேர்ப்பீங்க. நீண்ட காலமா குடும்பத்துக்காக இதை வாங்கணும் அதை வாங்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா, அந்த விஷயங்களை எல்லாம் இந்த காலகட்டத்துல வாங்கி சேர்ப்பீங்க. குடும்பத்துல நிம்மதி பிறக்கும், மகிழ்ச்சி பிறக்கும். குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்துல சிறப்பாகவே இருக்கும். குறிப்பா திருமண பாக்கியம் சாதகமாகும். காதல் காரகன் காதல் ஸ்தானத்துல பஞ்சமஸ்தானத்துல இருக்கார். அப்போ காதலில் வெற்றி கிடைக்கும். காதலர்களுக்கிடையே அன்பு அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு நீண்ட காலமா இருந்த உடல் உபாதைகள் நீங்கும். குழந்தைகளுடைய வளர்ச்சி சிறப்பா இருக்கும். குழந்தைகளுக்கு கல்வியில ஆர்வம் பிறக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் சிறப்பா இருக்கும். நல்ல மனோதிடத்தையும் மன தைரியத்தையும் அதிகரிக்கும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் எந்த சூழ்நிலை வந்தாலும் அந்த பிரச்சனைகளை தைரியமா ஃபேஸ் பண்ணக்கூடிய மனோதைரியம் இந்த காலகட்டத்துல கன்னிராசி அன்பர்களுக்கு பிறக்கும். யார் உங்ககிட்ட ஹெல்ப்னு கேட்டாலும் உடனடியா நன்கொடை செய்யக்கூடிய, உடனடியா உதவி செய்யக்கூடிய காலகட்டம் இது. உதவி செய்யறதுக்கு தயங்கவே மாட்டீங்க. நிறைய தான தர்மங்களை கன்னிராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல செய்வீங்க. சுக்கிரனுக்கு குரு பகவானுடைய பாக்கிய பார்வையும் கிடைக்குது. அப்போ சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய சூழல் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உண்டு. ஏன்னா பாக்கியாதிபதியும் இதே சுக்கிரன் தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. அப்போ சுபகாரியங்கள் செய்யக்கூடிய யோகம் மட்டும் இல்லாம நீண்ட காலமா நீங்க எதிர்பார்த்த பாக்கியங்கள் உங்களை தேடி வரும். பாக்கியங்களை நிச்சயம் இந்த காலகட்டத்துல நீங்க அனுபவிப்பீங்க. கனவுகள் நிறைவேறும். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய காலகட்டம் இது. எதிர்காலத்தை குறித்த ஒரு நம்பிக்கை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மனசுல பிறக்கும். உங்க ராசி அதிபதியான புதனை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனோட இணைந்திருக்கும் காரணத்தினால இந்த மாத பிற்பகுதியில நீண்ட காலமா உங்களை விட்டு பிரிஞ்சிருந்தவங்க கூட மீண்டும் ஒன்றிணைக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். கடந்த காலகட்டங்கள்ல தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுங்கிற மாதிரி எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதை ஈஸியாக ஃபேஸ் பண்ணிட்டு வெற்றி காணக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பண வருமானம் சிறப்பாகவே இருக்கும். அந்த வருமானத்தை தக்க வச்சுக்கிறதுக்கான முயற்சிகள்ல இந்த காலகட்டத்தில் ஈடுபட பாருங்க. தேவையில்லாத செலவுகள் செஞ்சு உங்க பணத்தை விரயமாக்காம முறையான இன்வெஸ்ட்மெண்ட், தகுந்த ஆலோசனைகள் பெற்று இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்க பணத்தை வளர்க்கறதுக்கு உண்டான வழிமுறைகளை மேற்கொள்ள பாருங்க. கடனிலிருந்து விடுபடக்கூடிய சூழல் இந்த காலகட்டத்தில் சிறப்பாகவே உண்டு. கடன் அடையும், வருமானம் பெருகும், மகிழ்ச்சி பிறக்கும். இந்த காலகட்டம் இன்னமும் சிறப்பா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கிர ஹோரை நேரத்துல, வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை காலையில 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும் வரும். மதிய நேரமா இருந்தா 1 மணில இருந்து 2 மணி வரைக்கும் சுக்கிர ஹோரை நேரம். ஆனா அந்த நேரத்துல நட சாத்திருக்கலாம், பாத்துக்கோங்க. இரவு நேரமா இருந்தா 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் இந்த காலகட்டம் சுக்கிரஹோரை வரும். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்துல பெருமாள் ஆலயம் சென்று மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிற மலர் சூட்டி மகாலட்சுமி தாயார் வழிபாடு, ஒரு நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறதும், லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறதும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு கடன் அதிகமா இருக்குங்கிற பட்சத்துல ருண விமோச்சன ஸ்லோகம் லக்ஷ்மி நரசிம்மருக்கு சொல்லும் பட்சத்துல உங்க கடன்கள் படிப்படியா குறையறத கண் கூட பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.